Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இரண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தனக்கு சொந்தமில்லாத ஒன்று தன்னால் ஆனது என்று சொல்லுகிறவனும் தன்னைத்தானே பாராட்டிக் கொள்ளுகிறவனும் உத்தமன் அல்ல. சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் தகுதிப்படுத்தப்பட்டு அவருக்கு உண்மையாய் நடந்து அவரின் பாராட்டை பெறுகிறவனே உத்தமன். புகழுகிறவன் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர் நமக்காக செய்து வருகின்ற எல்லா அற்புதமும் ஆச்சரியமும் கொண்ட செயல்களை பற்றியுமே புகழ வேண்டும். நாம் அனைவரும் அவரின் பிரியமான பிள்ளைகளாய் நடந்து அவரால் புகழப்படும் போது நாம் எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.